இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளோட கூட்டணிக்கு தவம் கிடக்காங்க, ஏங்கிட்டு இருக்காங்க, ஆள் மேலே ஆள் அனுப்புறாங்க. இதுதான் உண்மை. இந்த நிமிடம் வரை பாஜக இவ்வளோ வலுவா அன்னைக்கு பிரதமர் வந்தார், தூத்துக்குடியில் பேசினார், திருநெல்வேலியில் பேசினார், பல்லடத்தில் பேசினார், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு டூரு. இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் அப்போ நம்மகிட்ட பலம் இருக்க போய் தானே நம்மளை தேடுறாங்க. பலம் இருக்க உள்ளவங்க தானே தேடுவாங்க, பலம் இல்லைன்னா நம்மளை ஏன் தேடுறாங்க? அப்போ அவங்க ரிப்போர்ட்டு இதெல்லாம் கருத்துக்களை போய் நம்மளோட வாக்கு சதவீதம் என்ன, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுதான் இந்த நிமிடம் வரை பாஜக நம்மளோட கூட்டணிக்கு துடிக்கி. இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளோட கூட்டணிக்கு தவம் கிடக்காங்க, ஏங்கிட்டு இருக்காங்க, ஆள் மேலே ஆள் அனுப்புறாங்க. இதுதான் உண்மை. இந்த நிமிடம் வரை பாஜக இவ்வளோ வலுவா அன்னைக்கு பிரதமர் வந்தார், தூத்துக்குடியில் பேசினார், திருநெல்வேலியில் பேசினார், பல்லடத்தில் பேசினார், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு டூரு. இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் அப்போ நம்மகிட்ட பலம் இருக்க போய் தானே நம்மளை தேடுறாங்க. பலம் இருக்க உள்ளவங்க தானே தேடுவாங்க, பலம் இல்லைன்னா நம்மளை ஏன் தேடுறாங்க? அப்போ அவங்க ரிப்போர்ட்டு இதெல்லாம் கருத்துக்களை போய் நம்மளோட வாக்கு சதவீதம் என்ன, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுதான் இந்த நிமிடம் வரை பாஜக நம்மளோட கூட்டணிக்கு துடிக்கி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.